உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ் நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காவது நாமாவளி கலாமாலா.
கபர்தினி கலாமாலா.
இப்போது நம்ம உடம்பு இருக்குது, விரல் இருக்குது, விரலில் நகம் ஒரு உறுப்பு, கையில் விரல் ஒரு உறுப்பு, உடம்புக்கு கையே ஒரு உறுப்பு. அப்போ உறுப்புகள் சின்னதாகவும் பெருசாகவும் பல உறுப்புகள் இருக்குது. மாலா அப்படின்னா கோக்கிறதுன்னு அர்த்தம். முதல்ல விஷயம் அந்த காலத்தில் என்ன பண்ணான்னா, நார் இருக்கும் இல்லையோ, வாழை நார், அதுதான் முதல் முதல்ல கோக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
கொடி, ஒரு விதமான கொடி. அந்த கொடியை தான் இணைப்பதற்கு பயன்படுத்தி இருக்கிறார். இப்போ மாலா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பல மலர்களை ஒன்றாக இணைத்து கட்டியிருப்பது. இந்த இடத்துல கலாமாலா அப்படின்னு சொன்னால் உறுப்புகளால் கோர்க்கப்பட்ட மாலை அப்படின்னு சொல்கிறோம். இது என்ன சொல்கிறது, இந்த நாமாவளி என்ன சொல்கிறது அப்படின்னா, இது ஒரு நோக்கு தான். ஒரு மாலையில் தாமரை மாலை, க அது பேர் என்ன, ரோஜா மாலை கட்டியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதை தொகுத்து கட்டியிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த உடல் பல உறுப்புகளால் தொகுத்து இணைக்கப்பட்டிருக்கிறது ஒரு முறையான வகையில். கரெக்டாக இணைச்சுன்னு போகணும், அப்படி இணைக்கிறது. இது எதை சொல்கிறது அப்படின்னா, உறுப்புகளின் மாலையை அணிந்தவள் அப்படின்னு அப்படின்னு சொன்னால் அதை சொல்லலை. இது ஒரு பெரிய சமயத்தின் குறியீடை சொல்லுகிறது. என்ன சமயம், அப்படி ஒரு சமயம் அப்படின்னு கேட்டால் யோக சமயம் அப்படின்னு ஒரு சமயம் இருக்குது. இந்த யோகத்திலேயே சித்தாந்த யோகம் இருக்குது, வேதாந்த யோகம் இருக்குது, பாதஞ்சல யோகம் இருக்குது. பதஞ்சல யோகம்னு தனியாகவே இருக்குது. அப்போது யோகம் பல விதமாக இருக்குது. ஆகமம், சரியா யோகம், கிரியா யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், அது மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு யோகத்தை பயில்பவர்கள், இது ஒரு விதமான யோக பயிற்சி, மூச்சு பயிற்சி. இந்த மூச்சை அடக்கி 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 அவர்களிடத்து ஒரு சிறப்பு பண்பு இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த உடம்பை ஒன்றாக இணைப்பார்கள், ஒன்றா ஒரு சேர பிரிப்பார்கள். அப்படி பிரிக்க முடியும், இந்த உடம்பை இணைக்க முடியும். ஒரு பெரிய ஆச்சரியம் இது. அப்படிலாம் லோகத்தில் இருக்காங்க. இப்போ சாதாரணமாக வச்சுங்கோ, நம்ம ஒரு டூ வீலர் வச்சுருக்கோம். அந்த டூ வீலரை மெக்கானிக் பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சுருவார், திருப்பியும் முறையாக இணைச்சிருவார். அது அவருக்கு சாத்தியம். ஒரு மெக்கானிக்கால் ஒரு டூ வீலரை பிரித்து கோக்க முடியும் அப்படின்னா, ஒரு ஞானியால், ஒரு யோகியால் இந்த உடம்பை தனித்தனியாக பிரித்து கோத்துற முடியும். அப்படி கோத்தவா இருக்கா. சமீபத்தில் வாழ்ந்த ஒரு ஞானி, அவருடைய சிஷ்யன் எப்போ பார்த்தாலுமே போய் அவர்கிட்ட எனக்கு தங்கம் கட்டுற மந்திரம் இருந்தால் சொல்லிக் கொடு. அந்த காலத்தில் ஒரு மூலிகை, அந்த மூலிகையை காப்பரில் புழிஞ்சால் அது தங்கமாயிடும் அப்படின்னு நிறைய பேர் அதை முயற்சி பண்ணியிருக்கா. அது மாதிரி ஒரு ஞானி, அவர் நினச்சா தங்கத்தை கட்டலாம் அப்படின்னு தெரிஞ்சவா, அவர் பின்னாடி சுற்று சுற்றிகிட்டே சிஷ்ய பிள்ளைகள்லாம் இருந்திருக்கா. அந்த சிஷ்ய பிள்ளைவில் ஒருத்தர் கொஞ்சம் ஆசை உடையவர். அவர் போய் அந்த ஞானி ஏதாவது அவசரத்துக்கு இந்த மாதிரி மூலிகையை பிசைஞ்சு அதில் ஏதோ உருக்கி கொடுப்பார், அது தங்கமாகும், அதை வச்சு சாப்பிட்ருப்பார். அவர் அதை நேரில் பார்த்துருக்கார். அதனால் அவருக்கு ஒரு ஆசை, அந்த மந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த மூலிகையை எனக்கு சொல்லிக் கொடுங்க.
அவர் ரொம்ப காலமாக அதை தவிர்த்துட்டே வந்திருக்கார். சரி, இவர் என்ன தான் பண்ணுறார் பார்ப்போம் அப்படின்னு தங்கத்தை கேட்டுட்டு அவர் ரகசியமாக மறைவில் போய் ஏதோ பண்ணுறார் அப்படின்னு அவரை பார்க்கறதுக்கு போயிருக்கார். அப்போது ம அவருக்கு தெரியாமல் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறதுக்கு எட்டி பார்த்துருக்கார். உள்ளே அவர் ஒரு ரூமுக்குள்ளே போயிருக்கார். அந்த ரூமில் நிறையா மூலிகைகள்லாம் இருந்தது. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு என்ன தான் பண்ணுறாரு, அந்த மூலிகையெல்லாம் எடுத்து சேகரிக்கிறாரா பிரிக்கிறாரா, அதை நம்ம எடுத்துக்கலாமா, எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம். ஏன்னா தங்கம்ங்கிறது விலை மதிப்பற்றதாக இருக்கிறதுனால அதை வச்சா எல்லாம் கிடைக்கிறதுனால பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லைன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி பொருள் எல்லா போகத்தையும் தரத்துக்காக தங்கம் தான் நல்லது தானே. அதனால் அதை அவர் தேடி கண்டுபிடிச்சி உள்ளே பார்த்துருக்கார். அப்படி பார்க்கும்போது திடீர்னு பார்த்தா அவருடைய உடம்பு தனியாக இருக்குது, கை தனியாக இருக்குது, கால் தனியாக இருக்குது. அவர் மிரண்டு போய் வேகமாக கத்தி, ஐயோ எங்கள் ஐயாவை யாரோ வெட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பயந்து போய் கதவை போய் இடிச்சிருக்காங்க. அப்போ அவர் சாதாரணமாக ஏந்து வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாராம். உள்ளே பார்த்துருக்கார், ரகசியமாக பார்க்கும்போது துண்டு துண்டாக இருந்திருக்கு அந்த ஞானியோட உடம்பு. வெளில வந்து பார்க்கும்போது எல்லாம் இணைஞ்சு போய் வாப்பா சௌரியமான்னு கேட்டிருக்காரு. அந்த மாதிரி ஒரு அம்மன் வழிபாடு, லலிதா பரமேஸ்வரியினுடைய பெண் வழிபாடு, சாக்த வழிபாட்டில் இந்த உடம்பை அந்த மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சாஸ்திரத்தில் இடம் இருக்குது. இப்போ அண்மை காலத்தில் வந்து கண் சேஞ்சு பண்ணுறா, ஒரு உறுப்பை இன்னொரு இடத்துக்கு மாற்றி அனுப்புகிறா, ஒருத்தர் கொடுக்குற ஒருத்தருடைய உறுப்பை இன்னொருத்தருக்குள்ளே பொருத்தி பார்க்குறான்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி உறுப்புகளை பிரிக்கிறதும் பின்னாடி இணைக்கிறதும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். புராண காலத்துலேருந்தே இருக்குது. விநாயகருடைய தலையை எடுத்துக்கிட்டு யானை தலையை வச்சான், தக்ஷனுடைய தலையை வச்சுட்டு ஆட்டு தலையை வச்சான்லாம் இருக்குது. அது பேர் என்ன, ராகு கேது அப்படின்னு தர்பையால் அறுத்துட்டு அடுத்த தலையை ஒட்ட வச்சுருக்கா. அந்த மாதிரிலாம் நிறைய குறிப்புகளை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி உறுப்புக்களை அழகாக பிரித்து இணைக்கும் யோகத்தின் வழியாக சித்தி. அந்த யோகத்தில் சித்தியே என்னன்னா இந்த உறுப்புகளை பிரித்து இணைக்கிறது. அப்படி பிரித்து இணைக்கக்கூடியதுனால என்ன பிரயோஜனம்னா என்றும் இளமையுடன் இருக்கலாம். பசி, தூக்கம், கவலை, பிணி, மூப்பு இவைகளை விட்டு விலக்கி இருக்கலாம், விலகி இருக்கலாம். தேவையான அப்படியே பிரிஞ்சிருக்கலாம், தேவையான சேர்த்துக்கலாம். அந்த யோகம் பயின்றவர்கள். இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. கலாமாலான்னு அவ தான் சொல்கிறோம். அந்த யோகம் பயில்பவர்கள் சொல்லுகிற சாமிக்கு பேர் கலாமாலா. இது ஒரு அம்பாளோட பேர். இது ஒரு மிகப்பெரிய சமயமாக இருந்திருக்கிறது. பல்லவர்கள் காலத்தில் இந்த மாதிரி ஞானிகள் நிறையா இருந்திருக்கா.
பல்லவர்கள் இந்த தொண்டை மண்டலத்தில் ஆண்ட பகுதியை உடையவர்கள். கிபி ஏழாம் நூற்றாண்டு வாக்கில் இந்த கலாமாலாவை கும்பிடுறவா அதிகமாக இருந்திருக்கான். உடலை அறுப்பது, துண்டு போடுவது அந்த காலத்துல எல்லாம் வீரர்கள் சண்டையினால் நாடு செழிப்பு இவைகளெல்லாம் நிர்ணயம் பண்ணியிருக்கான். வலு உள்ளவன் வாழ்வான், வெட்டுறது. இந்த மாதிரி கலாமாலாவை உபாசனை பண்ணுற ஞானியர்கள் பெரும்பாலும் வைத்தியம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இழந்த உறுப்புகளை மீண்டும் வரவழைக்கக்கூடிய பண்பு இவர்களுக்கு உண்டு. இப்போ நம்ம பொய்யா ஒரு உறுப்பை வச்சுக்கலாமே தவிர இழந்த உறுப்பை மீண்டும் உருவாக்குறதுங்கிறது சாத்தியமில்லை. ஆனால் இந்த கலாமாலாவை உபாசனை பண்ணுறவா இழந்த உறுப்புகளை மீண்டும் தரக்கூடிய பண்பை பெற்றவர்கள். அது அந்த சமயம் ஒரு பெருஞ்சமயமாக இருந்திருக்கிறது. இவர்கள் தன்னுடைய உடலுக்குள்ளேயே உமையம்மையை வணங்கி இருக்கிறார்கள். அந்த உமையம்மைக்கு பேரு கலாமாலா. இது ஒரு பெரிய யோக ரகசியம் சொல்லக்கூடிய நாமாவளி. லலிதா சகஸ்ரநாமத்தில் பல சமயங்களில் வணங்கப்படுகிற உமையம்மையினுடைய பெயர்களை வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ விஷ்ணு வைணவ சமயம், சிவம் சைவ சமயம், கௌமாரம் முருகனுடைய சமயம். முருகனுடைய சமயத்தில் முருகனுக்கு என்னென்னலாம் பேர் இருக்கோ அந்த மாதிரி அம்பாளுடைய சமயங்கள் ஆயிரக்கணக்கில் இருந்திருக்கு. அது அந்தந்த சமயங்கள் அதில் ஒரு பேர் இது கலாமாலாவை வணங்குகிற ஒரு சமயம். இது ஒரு யோக சமயம். அதெல்லாம் சரிதான். இதை நாம் கண்டுபிடிச்சால் இந்த நாமாவளியை கலாமாலா கலாமாலான்னு சொல்லிகிட்டே இருந்தால் ஜபம் பண்ணா இதுக்கு உண்டான பீஜாட்சரங்களையெல்லாம் சொல்லி ஜபம் பண்ணினா என்ன பலன் அப்படின்னா ஆரோக்கியமும் செல்வமும் வரும். சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.